அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு மகஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்னைக்கு தலாயில் ஹைரா ஓதுவோம். அவர் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் தரட்டும். மேலும் உனது நண்பரும் நீ தேர்ந்தெடுத்தவருமாகிய சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும், மேலும் உன்னிடம் பேசியவரும் நீ காப்பாற்றியவருமான சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும், மேலும் உனது ரூஹும் வார்த்தையுமாகிய சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் ஆமீன். மேலும் உனது அனைத்து மலக்குமார்கள், மலக்குகள், உனது ரசூல்மார்கள், உனது நபிமார்கள், உனது சிருஷ்டிகளில் உன்னிடத்தில் நல்லோர்கள், உனது பூமியிலும் வானத்திலும் வசிப்பவர்கள், உனது வலிமார்கள், நீ குறிப்பாக்கி கொண்டவர்கள், நீ குறிப்பாக்கி கொண்டவர்கள், நீ தேர்ந்தெடுத்து கொண்டவர்கள் மீதும் சலாத்தும் சலாமும் பரக்கத்தும் புரிவாயாக. ஆமீன். சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் அவனது படைப்பு, அவனது திருப்பொருத்தம், அவனது அரசு நிறை, அவனது வார்த்தைகளின் நீட்சி ஆகியவற்றின் எண்ணிக்கையிலும் அவர்கள் தகுதிக்கேற்பவும், மேலும் அவர்கள் ஞாகிப்பவர்கள் ஞாபகம் செய்யும் போதெல்லாம் கவனக்குறைவாக உள்ளவர்கள் அவர்களை கவனமற்றிருக்கும் போதெல்லாம், மேலும் அவர்களது வீட்டார் மீது அவர்கள் தூய குலத்தார் மீதும் சலாத்தும் சலாமும் புரிவாயாக. பாரு, சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஞாபகம் வச்சிருக்கிறவங்க, ஞாபகம் வச்சாதவங்க அத்தனை பேர். ஏன்னா ஞாபகம் வைக்காதவங்க தான் ரொம்ப பேர் இருக்கோம். ரொம்ப பேர் யார் சலாத் சொல்லலை, வேண்டாம். சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதை வந்து ரொம்ப காலத்துக்கு முந்தைய, ரொம்ப காலம், ஆமாம், என் தம்பி மூத்தா போகும்போது அந்த மூத்து வீட்டில் கிடச்சிச்சு. அதை இப்போ ஒவ்வொரு நாளும் நான் வெள்ளிக்கிழமை ஓதி வருவேன். அதை வேறு என்னென்னமோ கவிதை சொல்கிறேனே, இதை உங்களுக்கு சொல்லணுன்னே மனசில் இருந்துச்சு. இன்னைக்கு கூட அதைத்தான் எடுத்தேன். அப்புறம் ஞாபகம் எல்லாம் தந்தான். இதை பாருங்கள், அழகான வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலைவரே, உங்களை நாடிய நிலையில் உங்களிடம் வந்திருக்கிறேன். ஆமீன். உங்கள் பொருத்தத்தை ஆதரவு வைக்கிறேன். ஆமீன். உங்கள் பாதுகாப்பு கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். ஆமீன். அல்லாவின் சத்தியமாக எனக்கு காதல் செய்யும் உள்ளம் இருக்கிறது. காதல்னா என்ன? அன்பு. அது உங்களை தவிர வேறு எதையும் நாடாது. ஆமீன். உங்களின் உயர் பதவி கொண்டு நிச்சயமாக நான் உங்களை பற்றி பிடித்திருக்கிறேன். பற்றினா நான் இதுக்கு கையை பிடிச்சிருக்கேன்னு அர்த்தம். இன்னும் இறைவன் நான் உங்களை அதிகமாக நேசிப்பவள் என்பதை அறிந்தவன். அல்லாஹ் நம்ம நேசிக்கிறத அல்லாஹ் என்ன செய்யணும்? அறியணும். ரசூலா நம்ம நேசிக்கிறத அல்லாஹ் அறியணும்.
நேசம் என்பதை அறிந்தவன். நீங்கள் எத்தகையவர்கள் என்றால் எனின் நீங்கள் இல்லை என்றால் இந்த மனிதனும் ஏன் எந்த படைப்பும் படைக்கப்பட்டு இருக்காது. ரசூலா படைக்கலைன்னா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டானா? எந்த படைப்பும் படைச்சிருக்க மாட்டானா. நீங்கள் எத்தகையவர்கள் எனின் உங்களுடைய ஒளியிலிருந்தே சந்திரன் அணிந்து கொண்டு இன்னும் சூரியன் உங்களுடைய பிரகாச ஒளியை கொண்டு ஒளி வீசுகிறது. சந்திரனும் சூரியனும் என்ன செய்தான்? சந்திரன் சூரியன் என்ன செய்தாமா? ரசூலாவுடைய ஒளியை கொண்டு தான் பிரகாசிக்கிறதான். சரி, அதனால் நிறையா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை சொல்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும், கேளுங்க. நான் சொல்லும் போதெல்லாம் ஓதும் போதெல்லாம் அழுவேன். சரி, இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பேச போகிறோன்னா, அடுத்த வாரம் உங்கள்கிட்ட பேச முடியாது. நோன்பு வந்துடும். என்ன நோன்பு? அரப்பா நோன்பு வந்துடும், பக்ரீத் வந்துடும். அதனால் அதை பற்றி பேசுகிறேன். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப கவனமாக செய்யுங்க. யாரும் பொடுபோக்காக விட்டுறாதீங்க. நான் என்னென்ன சொல்கிறேன்னு கவனமாக கேளுங்க. சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மகபிரத்து ஆபியத்துகு சலாமத்துகு. அரப்பா நோன்பு என்பது கடந்து போன ஓர் ஆண்டு மற்றும் எதிர்வரும் ஆண்டு பாவங்களுக்கு பரிகாரமாகும். அப்படின்னா என்ன? அரபா நோன்புங்கிறது அந்த வைக்கிற நோன்பு வந்து நம்ம முந்தி போன ஓராண்டு பாவத்தையும் இன்னும் எதிர் வர ஓராண்டு பாவத்தையும் என்ன செய்வானா? மன்னிச்சுவானா. எதுக்கு? அந்த வைக்கிற 3 நோம்புக்கும், ஒரு நோம்புக்கும், 2 நோம்புக்கும். அவ்வளோ பெரிய தயாரனா அல்லாஹ் நமக்கு ரஹமத் செஞ்சுருக்கான். ஆனால் வந்து எத்தனை பேர் அதை கடைப்பிடிக்க போகிறோன்னு எனக்கு தெரியாது. அல்லாஹ் எல்லாருடைய நசீபையும் நன்மையாக்கி வைக்கட்டும். சரி, அல்லாஹ் வந்து நோன்பாளியிடம் நெருங்கி வந்து அவர்களின் மாண்பை குறித்து வானவர்களிடம் பெருமையாக பேசுவானாம். இது வந்து எங்கே நடக்கும்னா அரபாவில் நடக்கும், காபாவில் நடக்கும். அந்த ஹஜ்ஜு அரபா நோம்பில் ரொம்ப பேர் ஹஜ்ஜு செஞ்சுருப்பாங்க. அங்கே வந்து அல்லாஹ் என்ன செய்வானா, எல்லா மலக்குமாரையும் கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவானா. என்ன சொல்லுவான்னு பாருங்கள். ரொம்ப பெருமையாக பேசுவானா. எனக்காண்டி நோன்பு வச்சு இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, தியானம் செய்கிறாங்க. அப்போது ரசூலுடைய உம்மத்திற்கு எவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குன்னு யாரை கூப்பிட்டு சொல்லுவானா? மலக்குமாரை பூரா கூப்பிட்டு சொல்லுவானா. அந்த வானம் பூமி எல்லாமே மலக்குமார்கள் நிறைஞ்சு இருப்பாங்களாம். அந்த அந்த கூட்டத்தில் நம்மளையும் நம் மக்களையும் உலக முஸ்லிம்களை அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சேர்க்கட்டும். ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அந்த நாளில் பாவங்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்கும் நாளாகும். அந்த நாளையில் என்ன செய்கிறானா, நரகத்தில் உள்ளவங்களை எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அல்லாஹ் என்ன செய்வானா, இறக்கப்பட்டு விடுதலை கொடுப்பானா. நிச்சய அல்லாஹ் ஆமீன். இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எங்களை மன்னிச்சிடலாம். இதை எப்பவுமே கேட்கணும். இது வந்து ரசூலா வந்து லைலத்துல் கதர் இரவுன்னு கேட்கறக்காண்டி சொல்லி கொடுத்தாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன், எல்லா துவாவிலையும் செய்வேன். மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, எங்களையும் மன்னிச்சிடலாம். என்ன அது ஈஸியான வார்த்தை தான். மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடிய அப்படின்னா என்ன? அவன் மன்னிக்கிறவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவனா என்ன? நம்ம யாரையும் மன்னிக்கிறது, அடுத்தவங்களை மன்னிக்கிறோம்னா அதை அவன் விரும்புவான். அப்போ மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, எங்களை மன்னிச்சிடலாம். அவன் மன்னிக்கிறான், நம்ம யாரை மன்னிச்சா அவன் என்ன செய்வான்? விரும்புவான். அப்போ மன்னிக்கக்கூடியவனே மன்னிப்பு எங்களைன்னா நம்ம யாரெல்லாம் மன்னிக்கிறோமோ அவங்களையும் நம்மளையும் சேர்த்து மன்னிடலான்னு கேட்குறோம். இதுதான் மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, எங்களையும் மன்னிச்சிடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரியலன்னா சேனலை போட்டு மறுபடியும் எடுத்து கேட்டு அதை எழுதி வச்சுக்கோங்க. மன்னிக்கக்கூடியவனே, ஏன்னா எல்லாருக்கும் மறதி இருக்கும், எல்லாருக்கும் எல்லா பாக்கியமும் இல்லை, எல்லா சக்தியும் இல்லை, எல்லா ஞாபக சக்தியும் இல்லை. மன்னிக்கக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, எங்களை மன்னிச்சிடலாம். சரி, ஆமீன் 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 ஆமீன். அரபா நோன்பு வைப்பதில் அதிக அளவான நன்மைகள் இருக்கிறது. முடிந்தவர் இங்கிலீஷ் தேதிக்கு 3ஆம் தேதி, இந்த வர்ற 3ஆம் தேதி, 1ஆம் தேதி பிறந்து 3ஆம் தேதி, அது என்ன கிழமை? 3ஆம் தேதி கிழமை செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை ராத்திரி நோன்பு வைக்க ஆரம்பிச்சோன்னா புதன்கிழமை விடிஞ்சால் ஒரு நோன்பு. அப்புறம் புதன்கிழமை நோன்பு ராத்திரிக்கு வச்சோம்னா வியாழக்கிழமை ஒரு நோன்பு, அப்புறம் வெள்ளி ஒரு நோன்பு, 3 நோன்பு வந்துடும். அநேகமாக 3 நோன்பு தான் எல்லாம் வைக்கணும்னு சொல்கிறான். முடியாதவங்க 2 வைங்க. என்ன மாதிரி இப்போ சுகம் இல்லாமல் இருக்கேன், என்னை வைக்க விடுவாங்களான்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன், அல்லாட துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அல்லாஹ் என்னை காப்பாற்றுறா, அந்த வீட்டில் உள்ளவங்க வைக்க விட மாட்டாங்களே அப்படின்னு நீங்களும் எனக்கான துவா செய்யுங்க. அவ்வளோ பெரிய நன்மையான காரியங்களை அல்லாஹ் தாரான். அதை நம்ம நோன்பு வைக்காமல் இருக்கக்கூடாது. ரொம்ப சுகம் இல்லாதவங்க ஒரு நோம்பாவது வச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அது அல்லாவுடைய உங்கள் மனசுக்கும் அல்லாவுக்கும் தெரியும் இன்ஷா அல்லாஹ். யாரும் பொடுபோக்காக இருந்துடாதீங்க. அப்படி முடியலன்னா அல்லாஹ் துவா செய்யுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். சரி, உடல் வசதி வைத்து அல்லாஹ் அறிவான். சரி, நான் சொல்லிட்டேன். தப்பாக கணக்கு போட்டு விடாதீர்கள். அல்லாஹ் போதுமானவன். ஆமாம், நான் ஒரு நோன்பு வைக்க சொன்னேன்னு தப்பாக கணக்கு போட்டுறாதீங்க. இது ரொம்ப சுகமில்லாதவங்களுக்கு சொல்கிற வார்த்தை. நல்லா இருக்கிறவங்க நல்லா தானே தெளிவாக தானே பேசுகிறேன், உங்களுக்கு புரியலைன்னா திரும்ப போட்டு கேளுங்கிறேன். நான் எதையாவது சொல்லி நீங்கள் ஏதாவது தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அப்படிலாம் அந்த காலத்துல நடந்திருக்கு. ஒரு அம்மா யாரோ தப்பாக எத்தனை லட்சக்கணக்காக சொன்னாங்களாம், அல்லா ரசலா சொன்னாங்களாம், அது வீணாயிட்டுன்னு சொன்னாங்களாம். அது மாதிரி நான் சொல்கிறத தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ரொம்ப சுகமில்லாதவங்க என்ன முடியுமோ அதை செய்யுங்கன்னு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ்.
ஏன் அப்படின்னா அல்லாஹ் போதுமானான்னு இந்த வருட பாவத்தையும் அடுத்த எதிர்வரும் பாவத்தையும் எல்லாம் என்ன வருட பாவத்தையும் மன்னிக்கிறானா. அதனால் அவனுடைய மன்னிப்பு கிடைக்காவிட்டால் நாம் நஷ்டவாளி விடுவோம். அதனால் கவனமாக செய்யுங்க. அவன் பாவ மன்னிப்பு கிடைச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், துனியாவிலையும் ஆகரத்துலையும் வாழ முடியும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். அந்த இந்த இந்த க இந்த அது என்ன சொல்கிறது, வார்த்தைகளை 3 நாளைக்கும் சொல்லணும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்ரத்தௌ அசீலா. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இது தெரிஞ்சவங்க ஓதுங்க, தெரியாதவங்க வெறும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். எத்தனை நாளைக்கு? 3 நாளைக்கு. உங்களுக்கு எப்போல்லாம் ஞாபகம் வருதோ, எப்போல்லாம் தொழுவுறீங்களோ ஒரு 5 நிமிஷத்தை நிறுத்தி வச்சு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா வருஷத்தில் 2 நாள் தான் அவனை புகழ்கிறான். இந்த அல்லாஹ் அக்பர் யாராவது சொல்லுவோமா? நானே சொல்கிறதில்ல. அந்த பெருநா அன்னைக்கு 3 நாளைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், என்ன புகங்கள்னு சொல்கிறான். அதை கூட நம்ம செய்யலைன்னா நம்ம மனுஷ ஜென்மமே இல்லை. அதனால் இதை சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், சொல்ல தெரியாதவங்க இருக்காங்க. நான் தான் சொல்றேன், தெரியாதவங்க இருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான், என்னை பேச வச்சுருக்கான். அவங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் அக்பர் தெரியும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், அதை சொல்லுங்க. அல்லாஹ் என்ன செய்வான், அவங்க வார்த்தையில் அல்லாஹ் ஏந்துக்குவான் இன்ஷா அல்லாஹ். சரி, 3 நாளைக்கு அதிகமாக சொல்லுங்கள், நினைவு வரும்போதெல்லாம் சொல்லுங்கள். சரி, அப்புறம் நான் மனித ஜென்மமே இல்லை. சரி, ஈலிருந்து யானை வரை அவன் என்ன செய்த புகழ்வதை நிறுத்தாமல் புகழ்கிறது இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பெண்கள் சுபஹான் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு சுப்ஹுன் குத்துஸ் அதிகமாக ஒரு ஆளும் பயன் சொன்னாங்க. நம்ம பெண்களாக இருக்கனால நம்ம பெண்கள் தான் அதிகமாக நரகத்தில் இருக்கோமா. அது என்ன காரணம்னா, ரசூலாட்ட போய் ஒரு பொண்ணு கேட்டாங்களாம், நாங்கள் எதுக்கு அதிகமாக நாங்கள் அவங்க பிள்ளைய சமக்கிறோம், பிள்ளைய வளர்க்குறோம், எல்லாம் செய்கிறோன்னு. ஆனால் நம்ம புருஷன்ட்ட என்ன சொல்கிறோமா, உன்னால் என்னத்தை கண்டேன், உன்னால் என்னத்தை சுகத்தை கண்டேன், நீ என்ன எனக்கு செஞ்ச அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் சொல்லியிருந்தாலும் அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. புருஷன் மூத்தா போயிருந்தாலும் அல்லாஹ் அவங்களையும் என்னையும் மன்னிச்சிரு, நான் தெரியாமல் கேட்டேன் மன்னிப்பு கேளுங்க. இனிமேல் உயிரோடு வாழ்கிறவங்க ஒருத்தர் வாழும்போது எந்த வார்த்தையும் தயவுசெய்து பேசிடாதீங்க. கூடுமான வரைக்கும் வாயை மூடிருங்க. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க, சுபஹான் அல்லா அல்ஹம்துலில்லாஹ் சுப்புக்கும் குத்தூசுன்னு அதிகமாக சொல்லணுமா. இப்போ விரல்ல தான் உதவி சொல்லணுமா. விரல் வந்து சாத்தி சொல்லுவான். ஏன்னா நமக்கு தான் தண்டனை அதிகமாக இருக்குது. அதனால இப்போ என்ன சொல்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சுபஹான் அல்லா சுபஹான் அல்லா அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். ஒரு தடவை கூட சொல்லி 100 சொல்லிடுறேன். இதை சொல்லும்போது சுப்புக்குன் குத்தூசுன் சுப்புக்குன் குத்தூசுன் சுப்புக்குன் குத்தூசுன். நமக்கு சைத்தான் சொல்ல விட மாட்டான், வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுவான். அப்படி அவசரமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், மறந்துடாமல் வாயில் சொல்லிக்கிட்டு போய் அந்த வேலை செய்யுங்க. வாய்க்கு எந்த வேலையும் இல்லை. சுப்புக்குன் குத்தூசுன் சுப்புக்குன் குத்தூசுன் 33 தடவை 15 தடவை சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒருவனே அல்லாஹ் ஒருவனே அல்லாஹ் ஒருவனே லாயிலா இல்லல்லாஹு லாயிலா அல்லா சொல்லும் போது அல்லாஹ் ஒருவனே நினைக்கணும். அப்புறம் சுப்புக்குன் குத்துன்னு சொல்லும்போது அவனை புகழ்கிற வார்த்தை சொல்லணும். அப்புறம் என்ன செய்யணும், நான் வந்து என்ன ஓதுவேன்னா, அல்லாஹ் மகுஜிருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரும் மின்ஹா. அல்லாஹு மகுஜிருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா. அல்லாஹு மகுஜிருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா. நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் எந்த ஆளும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அல்லாஹும் மகுஜிருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா அப்படின்னா என் முசத்தை என்னிலிருந்து தூராக்கல்லா, இந்த முசத்துக்கு பகரமாக எனக்கு எல்லா நன்மையும் தால்லான்னு கேட்கணும். ஏன்னா ஒரு அம்மா வந்து கேட்டாங்களாம், மூத்தா போனதும் மாம்பழம்மா கணவர் மூத்தா போனதும் 4 பிள்ளையோடு இருந்தாங்களாம். என் புருஷனை விட யார் நல்லவங்க இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி மனசில் கேட்கும்போது ரசுலா சொல்லி கொடுத்த வார்த்தை இது. ரசுலாவே அவங்களுக்கு மறு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்களாம். அதனால அல்லாஹும் மகுஜுருனி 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 ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா. அல்லாஹும் மகுஜுருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா. அல்லாஹும் மகுஜுருனி ஃபி முசிபத்தி வகுலுஃபுலி ஹைரம் மின்ஹா. அதை ஓதிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி, தப்பாக ஓதிங்க, அதை தப்பாக ஓதக்கூடாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜி. நாங்கள் மறுபடியும் உன்னிடத்துல எல்லாம் வரப்போகிறோன்னு இதையும் சொல்லணும். இதை ஒவ்வொரு தொழுகையிலையும் சொல்லுங்கள். நம்ம முசிபத்து எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், தூராக்கி வைப்பான். நான் சொல்லி வந்துட்டேன், விரலில் தான் சொல்லணும்னு சொன்னாங்க. அதனால அல்லாஹ் அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு எந்திரிச்சிடாதீங்க. இதில் ஆயிலா அல்லல்லாஹும் சுப்புக்கும் குத்தூசும் சுப்புக்கும் குத்தூசும் சுப்புக்கும் குத்தூசும் சொல்லிட்டு அல்லாஹ் மஹஜிரினி ஃபி முசிபத்தி வகுலுப்லி ஹைரம் மின்கா சொல்லுங்கள். நான் இன்னொன்று சொல்லுவேன், ரப்பி ஃபிரிடி வத்தூபிலையும் ரப்பி ஃபிரிலி வத்தூ ரப்பி ஃபிரிலி ரப்பி ஃபிர்லி, இதை சொல்லும் போது வரமாட்டேங்குது. ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, தாய் தகப்பன் மன்னிப்பு அதையும் கேட்பேன். சுப்புக்கு முத்துன்னு சொல்லிட்டு ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய, ரப்பி ஃபிர்லி வலிவால் தைய. தாய் தகப்பன் மன்னிப்பு கேட்கனா நம்மளை எந்த காலத்திலும் மன்னிக்க மாட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் விரலில் சொல்லிக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லிட்டேன், உங்களுக்கும் எத்தி வச்சுட்டேன், நீங்களும் சொல்லி அல்லாஹ் நன்மை அடைஞ்சுக்கங்க. எப்போ பார்த்தாலும் துனியாவை கட்டி அழுவாதீங்க. பெண்களுக்கு வீட்டில் வேலை தான் இருக்கும், வாய்க்கு எல்லாம் எந்த வேலையும் வைக்கலை. இதெல்லாம் நிறைவேற்றிக்குங்க இன்ஷா அல்லாஹ். தொழுகையில் நேரம் இல்லைன்னா திரும்ப ஓதிக்கிறீங்க. சரி, ஆமாம், கபருக்கும் ஆயிரத்துக்கும் தேடிக்கிறீங்க. எதையாவது நம்மளுக்காண்டி கொண்டு போக பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரசூலும் தௌபீக் செய்வானாக, ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்புறம் யா ஹன்னானு யா மன்னான் அப்படின்னா கருணையாளரிலெல்லாம் கருணையாளனே, கருணையாளரில் எல்லாம் கருணையாளனேன்னு அர்த்தம். யா ஹன்னானு யா மன்னானு, சும்மா இருக்கிற வாயில யா ஹன்னான் மன்னான்னு சொல்லுங்கள். ஒரு ஆள் வந்து நரகத்தில் வரிசையில் நிற்க வச்சுருந்தாங்களாம். அப்போ அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கை கூப்பிட்டு இவங்க இவரை ஏன் நரகத்து வரிசையில் நிற்கிறான்னு கேட்கும்போது அவர் ஏடை வச்சு பார்த்தோம், எதுவுமே அவர் வந்து நன்மையான காரியம் எதுவும் செய்யலைன்னு சொன்னாங்களாம் மலக்குமாருங்க. அப்போ அல்லாஹ் சொன்னான்னா அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நீ என்ன துனியாவில் யா ஹன்னான் மன்னான்னு எதுக்காண்டி சொன்னேன்னு கேளுங்கன்னா, அப்போ அந்த மனுஷன் சொல்கிறான்னா யா ஹன்னானு மன்னானு, அவனை விட யார் இறக்கப்படுறவங்க யார் நாட்டில் இருக்காங்க, அவனுடைய தகுதி தப்பான யார் இருக்காங்க நான் நினச்சி பேசினேன்னு சொன்னதும் என்ன செஞ்சாங்களா மலக்குமார்கள் நரகத்திலிருந்து நரக வரிசையிலேருந்து சொர்க்கத்து வரிசைக்கு அனுப்பி விட்டாங்களாம். அதனால யா ஹன்னானு யா மன்னானு அது வந்து இஸ்முலாகலாம். இஸ்லாம்னா அல்லாஹ்க்கு பிரியமான வார்த்தைன்னு அர்த்தம் அதில் இருக்குது. அதனால அதையும் நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷால்லா நான் சொல்லி வரேன். அப்புறம் ஒது செய்யும்போது அல்லாஹ் தொழுகிறக்காண்டி ஒது செய்யணும்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் வந்து ரசூலா சொல்கிறாங்க, மூக்குக்குள்ளே தான் சைத்தான் இருப்பானா, அதனால தண்ணி நீங்கள் வந்து கிபிலா பக்கம் ஒது செஞ்சிடாதீங்க. கிபிலா பக்கம் தொழுனா இப்படி திரும்பி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் செய்யுங்க. தண்ணி விட்டு இப்படி தொழுகி சிந்தணுமா, ஏன்னா அதுக்குள்ளே இப்லீஸா இருப்பானா. அது இதெல்லாம் தெரியாது, எல்லாம் எனக்கு காட்டி கொடுத்தா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் 6 தக்பீர் கூட தொழுகணும். எப்படி பெருநாள் தொழுகை நோன்பு பெருநாளைக்கு தொழுதோம்னா அதே மாதிரி தக்பீர் கட்டும்போது 6 தக்பீரோட கூடிய பெருநாள் தொழுகை 2 ரக்கா தொழுகிறேன். 6 தக்பீரோட கூடிய பெருநாள் தொழுகை 2 ரக்காத்து நபில் தொழுகிறேன்னு கட்டணும். முதல்ல என்ன செய்யணும், நிற்கும் போது செஞ்சுட்டு இப்படி கையை போட்டுடணும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிடணும். அப்புறம் கையை கட்டிக்கணும். அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிவிட்டு அல்லாஹ் அக்பர்னு கையை கட்டிக்கணும். அப்புறம் ஓதுற அல்ஹம்து ஓதிட்டு சின்ன சின்ன அவங்களுக்கு என்ன ஓத தெரியுமோ அவர் ஓதி தொழுங்க. அப்புறம் தொழுது முடிச்சுட்டு என்ன செய்வோம், ருக்குக்கு குனிவோம். ருக்குக்கு குனியும் போது குனியாமல் என்ன செய்யணும்? இப்படி அல்லாஹ் அக்பர் ருக்கு குனிய போகிறோம்ல, அப்புறம் நிமிந்துடணும். அல்லாஹ் அக்பர்னு நின்று அல்லாஹ் அக்பர். ருக்குக்கு குனியும் போது குனிஞ்சிட்டு அப்புறம் அல்லாஹ் அக்பர் நிமிர்ந்து நின்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிவிட்டு அப்புறம் ருக்கு குனிஞ்சு சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுப்புக்குன் குத்தூத்துன் ரப்புல் மலாய்க்கத்தி வரூகி பரிசுத்தமான புனிதத்தன்மையுடனாக இருக்கிறான். ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி சமியல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கதீரன் தைபான் பாரக்கன் ஃபீஹி மனமானம்னு சஜிதாக்கு போகணும். மறுபடியும் ஒரு சொல்லித்தரேன். 6 தக்பீரனு கூடிய பெருநாள் தொழுகை 2 ரக்காத்து நஃபிலே அல்லாஹ்க்காக அதபாக தொழுகை நேர்ச்சிக்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம் சொல்லிக்கிறோங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். 6 தக்பீர் கூடிய 2 ரக்காத்து பெருநாள் தொழுகை தொழுகிறேன்னு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிறோங்க. அந்த அல்லாஹ் அக்பர் கணக்கு சேர்க்காதீங்க. அப்புறம் கையை கீழே விட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கட்டிட்டு மனத்தில் நெஞ்சில் கட்டி அல்ஹம்து சின்ன சுறா ஓதிட்டு என்ன செய்வான்? ருக்குக்கு குனிவான். அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தான் குனியணும். அல்லாஹ் அக்பர் இப்படி குனிஞ்சிட்டு திரும்ப அல்லாஹ் அக்பர் நினச்சி நின்று நிமிந்து நின்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படி சொல்லிட்டு என்ன சொல்லணும்? குனியணும். அப்போ 3 தடவை அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர் குனிஞ்சு சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம் சுப்பகுன் குத்தூத்துன் ரப்புல் மலாய்கத்தி வரூகி பரிசுத்தமான புனிதத்தன்மையுடனே இருக்கிறான். மன்னிக்கக்கூடியனே மன்னிப்பு வினக்களே மன்னிச்சிடலாம். ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி சமியல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கதீரன் தை ரப்பனா லக்கல் ஹம்து வலக்கல் ஹம்து ஹம்தன் கதீரன் தைபன் பாரக்கன் ஃபீஹி மனமானு சொல்லிட்டு திரும்ப சஜிதாக்குவாங்க. அவ்வளோதான் அந்த 2 ரக்காத் தொழுது விட்டுட்டு சலாத் சொல்லி அந்த தீய சஜிதாவில் வச்சு துவா செஞ்சு என்ன வேணுமோ உங்களுக்கு கேட்டுட்டு உலக முஸ்லீமுக்காண்டி கேளுங்க, தாய் தகப்பனுக்காண்டி கேளுங்க, உங்கள் வீட்டாருக்காங்க எனக்காண்டி கேளுங்க. கேட்டுட்டு உட்காந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அந்த தக்பீரை ஓதிட்டு அப்புறம் அந்த இடத்த விட்டு எழுந்திரிப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான், ரொம்ப நேரம் பேசிட்டேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இதை கடைப்பிடிச்சி எல்லா நன்மையும் எடுத்துக்குங்க. எனக்கான துவா செய்ய மறந்துடாதீங்க. பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்காண்டி மறந்துடாதீங்க. அப்புறம் தாய் தப்பானி தொழுகை சொல்கிறேன், யாரும் தொழுகாமல் இருக்காதீங்க. தொழுகையில் சுபான் அல்லாஹி அம்திகி சுபான் அல்லாஹ் அலீம் 100 வருஷம் சொல்லித்தந்தேன், 300 தடவை சொல்லுங்கள். அதில் ரொம்ப நன்மை இருக்குது. அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்கிறேன், உன்னுடைய புகழை கொண்டு புகழ்கிறேன்னு அதோடைய அர்த்தம். சுபான் அல்லா அபிஹம்திகி சுபான் அல்லாஹ் அலீம், உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழ்கிறேன். சுபான் அல்லா அபிஹம்திகி சுபான் அல்லாஹ் அலீம் செஞ்சு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
வாயிரதாவான நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் சலாமத்தையும் அழகான பொறுமையும் அழகான பாவ மன்னிப்பும் ரசூலாவுடைய பரக்கத்தும் ரசூலாவுடைய சலாத்தின் பரக்கத்து கொண்டு நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். வாயிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அப்புறம் வந்து இந்த சாட்டில் போட்டிருக்கேன். அதை யாரெல்லாம் ரொம்ப நம்ம அதை ஓதினோம்னா 100 தடவை தான் ஓத சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான். 1000 தடவை சொல்லாமல் நம்முடைய எல்லா நாட்டத்தையும் நிறைவேற்றி வைக்கிறானா, சோதிச்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் ஓதி அதோட நன்மை அடைஞ்சுக்கோங்க. சரி. ரப்பனா ஆத்தினா அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வஃபில் ஆயிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆபித்து சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.